இப்போது நாங்கள் 82 தேர்தலுக்கு வருவோம்.
ஆம், 82 தேர்தல் ஒரு சுவாரஸ்யமான சம்பவங்கள் பல இடம்பெற்றன. 82 தேர்தலில் ஜனாதிபதி தேர்தலில் தோழர் ரோகண விஜயவீர மக்கள் விடுதலை முன்னணியின் போட்டியாளராக வேட்பாளராக இருந்த பொழுது கொழும்பிலே ஒரு மேடை, எமது பகுதியில் மேடை அமைத்திருந்தார்கள். உங்களுக்கு தெரியாது, உங்களுக்கு தெரியாம தெரிய வேண்டும். அதாவது இந்த மேடை தோழர் ரோகண விஜயவீரன் பேச்சை கேட்பதற்காக ஜனத்திரள் நிறைந்ததாக தமிழர் பகுதிகளிலே ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. ஜிந்துப்பட்டியில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அப்படி ஒரு கூட்டத்தை அந்த பகுதியில் நான் பார்த்ததே இல்லை.
காலத்தில்
நான் அப்பொழுது சின்ன வயது என்றாலும் கூட மிக நல்ல நல்ல கூட்டம். தமிழர்கள் அந்த அவரது பேச்சை கேட்பதற்கு ஆவலாக இருந்தார்கள். அதனூடாக பல்வேறுபட்ட தமிழ் இளைஞர்கள் அந்த கட்சியின் பால் இழுக்கப்பட்டார்கள், கவரப்பட்டார்கள் என்று தான் குறிப்பிட வேண்டும். அந்த கட்சியின் கொள்கைகளை ஏற்றுக்கொண்டார்கள் என்று குறிப்பிட வேண்டும்.
அந்த தேர்தல் ரோஹண விஜயவீரவுக்கு எப்படியாக அமைந்தது? ஜியானனுடைய
தோழர் ரோகண விஜயவீரவுக்கு அந்த கட்சியில் அந்த தேர்தலில் தோல்வி ஏற்பட்டது என்பது உண்மைதான். ஆனால் ஒரு அளவான வாக்கு வங்கி எமக்கு பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருந்தது. அதாவது மூன்றாம் இடம் தான் கிடைத்தாலும் கூட மக்களின் வாக்கு வங்கி அதிகரித்திருந்ததை நாம் காணக்கூடியதாக இருந்தது. அதாவது இந்த கட்சியையும் மக்கள் ஏற்றுக்கொண்டிருக்கா என்பதற்கு மற்ற இடதுசாரி கட்சிகளை விட மக்கள் விடுதலை முன்னணியின் இடதுசாரி கொள்கைகளை மக்கள் ஏற்றுக்கொண்டிருக்கா என்பதற்கு அந்த தேர்தல் விடையளித்தது என்று இங்கே குறிப்பிட வேண்டும்.